ஜனநாயகத்துக்கு ஆபத்து, ஜனநாயகத்தை நாம் காப்பாற்ற வேண்டும் அப்படின்றது தான் பிரச்சாரங்கள்ல முதன்மையா பேசுறாரு.
ஜனநாயகத்தை காக்கிறோம் என்று சொல்வதே அதுக்கே ஒரு தனி தைரியம் இந்த ஆட்சியில் வேண்டும்.
உங்கள் சத்யாவில் ஐபோன் பதினைந்து இப்போது வெறும் அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டுமே. இதுவரை வழங்கப்படாத குறைந்த விலையில் முந்துங்கள். இச்சலுகை ஏப்ரல் பத்து முதல் ஏப்ரல் பதினைந்து வரை. உங்கள் சத்யா.
மத்தியில ஒரு ஆட்சி மாற்றம் வரும் நம்புறீங்களா?
சார், நம்பிக்கையே தானே சார் அரசியல்.
இல்ல இப்ப அவங்க ராமர் கோயில் கட்டுறது அதெல்லாம்
அவங்க ராமர் கோயில் கட்டுற அவர் ஏன் அந்த இந்த இந்த தென் மாவட்டங்களுக்கு இத்தனை முறை வராரு? நல்லா இருக்குன்னா அவர் ஏன் வராரு? தமிழ்நாட்டுக்கு எந்த பிரதமரும் இத்தனை தடவை வந்ததில்லை.
தமிழ்நாட்டுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு எடுத்துக்கலாமா?
முக்கியத்துவம் இல்லை, இங்கே அவர்களுக்கு வச்சு முக்கியத்துவம் ஆவதை விட எங்களை அவர்கள் முடிக்க வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்கிறார்.
திமுக முடிக்கணும்னா
திமுக அவர் தான் சொல்கிறாரு, தேர்தல் முடிஞ்சால் திமுக முடிச்சிடறாங்க இப்படி தானே சொல்கிறார்.
இல்ல பிரதமர் மோடி இப்ப இடிக்கு எங்களுக்கு தொடர்பு இல்ல.
ஒரு அதே இது அதானிக்கு இப்போ காப்பாற்றுறாங்க. இன்னைக்கு தி எதிர்கட்சிகள் செய்ய
இல்ல ஆனா இப்ப தவற யாரோ ஒருத்தர் தட்டி கேட்கறாங்க.
த தட்டி எல்லாத்தையும் கட்டி கட்டினா நல்லது. நீங்கள் நீங்கள் புனிதராகிடுறீங்க, நாங்கள் மட்டும் தப்பாக செய்கிறோம்னா அது எப்படி?
அறிந்த முகங்கள் களம் காண்றாங்கல்ல. இப்ப தமிழிசையா இருக்கலாம், அண்ணாமலையா இருக்கலாம்.
என்ன அதனால என்ன ஆக போகுது சார்? சமூக நீதி கொள்கைக்கு எதிராக இருக்கிற எந்த கட்சியும் எந்த ஏற்றுக்க வேணாம் தமிழ்நாட்டில். இந்தியா கூட்டணி
இல்ல ஆனா இந்தியா கூட்டணியில ஒரு ஒரு பிரதமர் வேட்பாளர் இல்ல, பிரதமர் முகம் இல்ல.
நேற்றே தலைவர் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இந்த கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை தான்.
இப்போ துரை வைகோ வந்து உங்க முன்னாடியே கூட ரொம்ப எமோஷனலா சில விஷயங்களை பேசினார் இல்லையா?
ஒன்றும் அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைங்க. தோழமை கட்சி சிரிப்பாங்க, வருத்தப்படுவாங்க, கோபமாக பேசுவாங்க, எல்லாத்தையும் அனுசரித்து போகிறது தானே தோழமை கட்சி. அதனால் எங்களுக்கு எந்த வருத்தமெல்லாம் கிடையாது.
செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கார் இல்லையா? இப்ப நீங்க கூட களத்துல பேசும்போது சொல்றீங்க செந்தில் பாலாஜியும் தான் சேர்ந்து வேலை செய்யறாரு அப்படின்னு.
உடனே ஜெயிலேருந்து நேராக பேசுகிறாரு அப்படிலாம் கிடையாது. வழக்கறிஞர்களை பார்க்குறாரு, வேறு யாரையும் அவர் பார்க்கல. வழக்கறிஞர்கள் மூலமாக சொல்லி அனுப்புகிறாரு, அதை நம் செய்கிறார்.
இல்ல அவர் இல்லாதது ஒரு சவாலா இருக்கா அப்ப?
அவர் இல்லாத ஒரு கண்டிப்பாக
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் முதன்மை கழக செயலாளரும் தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருமான திரு kn nehru அவர்கள். வணக்கம் சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நீங்க திமுகவில் இணையறீங்க. உங்களுடைய அரசியல் பயணம் அங்கதான் தொடங்குது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல யூனியன் தலைவராக ஜெயிக்கிறீங்க. அதுலேருந்து பல தேர்தல்களை நீங்க பார்த்துருக்கிறீங்க. சட்டமன்ற தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள் அப்படின்னு பல தேர்தல்களை நீங்க பார்த்தவர். இன்றைக்கு திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, நீங்க அமைச்சரா இருக்கிறீங்க. இந்த தேர்தலை எப்படி எதிர்கொள்றீங்க?
இந்த தேர்தல் நம்முடைய கழகத் தலைவரும் முதலமைச்சருமான தளபதி அவர்கள் கிட்டத்தட்ட ஓர் ஆண்டுக்கு முன்பாகவே இந்த தேர்தல் எப்படி அமையும், எப்படி அமைக்க வேண்டும், எப்படி இந்த தேர்தல் அமைந்தால் சரியாக இருக்கும் என்பதை எண்ணி த தலைவர் அவர்கள் மிக சிறப்பாக அதை கொண்டு போகிறார். இன்றைக்கு முதலமைச்சருடைய உரை என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒரு உரையாக, அவர் கேட்பது நியாயம்தானே என்று சொல்லுகிறத்தக்க வகையில் அவருடைய உரை அமர்ந்திருக்கு அமைந்திருக்கிறது. அந்த முதலமைச்சருடைய உரையோடு இளைஞரணி செயலாளரும் வீதி வீதியாக சாலையால் சென்று நேரடியாக மக்களை சந்தித்து வருகிறார்கள். எனவே ஒரு நல்ல நிலைக்கு அதை அந்த தேர்தலை நம்முடைய முதலமைச்சர் கொண்டு சென்றிருக்கிறார். இறுதியான வெற்றி அவருக்கு தான் கிடைக்கும். முதலமைச்சர் நினைத்தது தான் நடக்கும் தமிழ்நாட்டில்.
முதலமைச்சர் ஸ்டாலின் பிரச்சாரங்கள்ல ஜனநாயகத்துக்கு ஆபத்து, ஜனநாயகத்தை நாம் காப்பாற்ற வேண்டும் அப்படின்றதுதான் பிரச்சாரங்கள்ல முதன்மையா பேசுறாரு. அப்ப கடந்த தேர்தல்களிலிருந்து இந்த தேர்தல் அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா நீங்க நினைக்கிறீங்க?
ஜனநாயகத்தை காக்கிறோம் என்று சொல்வதே அதுக்கே ஒரு தனி தைரியம் இந்த ஆட்சியில் வேண்டும். புதுசாக சிபுசோரன் பையன் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்படுகிறார் முதலமைச்சராக இருக்கிற போது. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுகிறார் முதலமைச்சராக இருக்கிற போது. எனவே அவர்களுக்கு யார் என்ன, அவர்கள் வளர்வதற்காக யாரை வேண்டுமானாலும் பலி கொடுப்பதற்கு அவர்கள் சரியாக இருக்கிறார்கள். அவர் கையில் இன்கம் டேக்ஸ் இடி இருக்கிறது, அதை ஏவி விட்டு அவர்கள் செய்கிறார்கள். அதை தாண்டி ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே சின்னம், ஒரே கட்சி, ஒரே மதங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இது பலதரப்பட்ட மக்களினுடைய ஒரு கூட்டமைப்பு. இந்தியாங்கிறது பலதரப்பட்ட மக்கள், பலதர மொழியை பேசுகிற மக்களுடைய கூட்டமைப்பு. இது அண்ணன் தம்பியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இவங்களை தன்னுடைய கொள்கை, சனாதன கொள்கையில் வந்து அவங்க வந்து திணிக்கிறாங்க. அதனால தான் ஜனநாயகத்துக்கு ஆபத்து. நாளைக்கு இவங்க வந்துட்டு அதிபர் ஆட்சி முறை வந்துடும், இவன் வந்துட்டா தேர்தல் வந்து இருக்காது, மாநில அரசெல்லாம் பேரூராட்சி ஊராட்சி மாதிரி நடத்துவாங்க, அதனால தான் இது ச ஜனநாயகத்துக்கு ஆபத்துன்னு அது அது சொல்கிறது நியாயம் தானே
இல்ல, பிரதமர் மோடி இப்ப இடிக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்ல
சொல்கிறாரு. அது அவர் சொல்கிறாரு. அது எப்படி இடி அவர் அவர் டிபார்ட்மெண்ட்டு, அவர் ஹெட்டு, டிபார்ட்மெண்ட் ஹெட்டு அவருக்கு தெரியாமல் எப்படி இடி வருவாங்க? ஒரு அதே இது அதானிக்கு இப்போ காப்பாற்றுறாங்க, அதானியே காப்பாற்றுறாங்க. பங்கு சந்தையிலேருந்து அமெரிக்காவில் வந்து சொன்னதை எடுத்து காப்பாற்றுறாங்க. நீங்கள் இடியில் இருக்கிற அரசியல்வாதிகளை மட்டும் அடிக்கிறாங்க. அதே க பிஜேபியில் இருக்கிறவர்கள் செய்த தவறுனா அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி தீ எதிர்கட்சிகள் செய்
இல்ல, ஆனா இப்ப தவற யாரோ ஒருத்தர் தட்டி கேட்கறாங்க.
த தட்டி எல்லாத்தையும் கட்டி கட்டிங்கன்னா நல்லது. நீங்கள் எங்களை மட்டும் தட்டி கட்டு உங்களதை விட்டுட்டீங்கன்னா அது எப்படி ஜனநாயகம் ஆகுது? அது எப்படி
இல்ல, சட்ட ரீதியான அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குல்ல உங்களுக்கு?
சட்ட ரீதியாக என்ன, நாங்கள் எப்படி அரசாங்கம் அவங்க செலவில் அவங்க அதிகாரிகளை வச்சு கோர்ட்டுக்கு போகிறதுக்கு நாங்கள் சட்ட ரீதியாக அதை எதிர்த்து போய் எவ்வளவு பொருள் செலவு, எவ்வளவு நேரம் அதுக்காக செலவிடணும். நீங்கள் வந்து பாருங்கள், எல்லாரும் தவறுங்கிறது எல்லா எடுக்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை, தவறு இருந்தால். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்ல.
நீங்கள் நீங்கள் புனிதராயிடுறீங்க, நாங்கள் மட்டும் தப்பாக செய்கிறோம்னா அது எப்படி? அதனால தான் ஜனநாயகத்தை காப்பதற்கு தலைவர் அவர்கள் மத்தியில் ஒவ்வொரு ஆட்சியில் பாரதிய ஜனதா இல்லாத மாநிலங்களில் நீங்கள் வந்து கவர்னரை வச்சுக்கிட்டு ஒரு அவர் ஒரு தனி அரசாங்கம் நடத்துகிறார், இதெல்லாம் நியாயமா?
இப்ப நீங்க கவர்னரை எதிர்த்து பேசுறீங்க, கவர்னரை மாத்தணும்னு சொல்றீங்க, இல்ல கவர்னர் ப பதவியே கூடாது அப்படிங்கிறதான் திமுகவின் கொள்கை. ஆனா முதலமைச்சர் வந்து பிரச்சாரத்தை தொடங்குறாரு, நான் ராஜ்பவன்ல இருந்து பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
அன்னைக்கு அமைச்சர்
இந்த கவர்னரை மாத்திராதீங்க, நமக்கு பிரச்சாரத்துக்கு பயன்படுவாருன்னு சொல்றாரு இல்லையா? அந்த முரண்பாடு எப்படி பாக்குறது?
அது முரண்பாடு அல்ல. நேர்மையான கவர்னர் இருந்தால் ஒரு வேளை அவர்களுக்கு நல்ல பேர் வரும், இவர் வந்து செயல்பாடுகள் அவர்களுக்கு கெட்ட பேர் வரும், அதனால எங்களுடைய பிரச்சாரத்துக்கு அது பாய பயன்படும் தான் சொல்கிறார். அவர் போய் பொன்முடி அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிற்பாடு நான் என் எலெக்ஷனுக்கு கேம்பெயின் இங்கேருந்து தான் போகிறேன்றாரு. அவர் ஒன்று பெஸ்ட் ஆஃப் லக்குங்கிறாரு, ஒரு கை கொடுத்துட்டு வர்றாரு. அது அதை வந்து கவர்னர் இந்த கவர்னர் இருந்தால் தானே வைஸ் சான்சலரை வச்சுக்கிட்டு பார்ல யூனிவர்சிட்டிஸ்லாம் கையில் எடுத்து பேசுகிறாங்க. இந்த கவர்னர் தான் வந்து தினம் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, இந்த கவர்னர் தான் நீ அமைச்சரில் எடுக்கணுங்கிறாரு, இந்த அமைச்சரை போடணுங்கிறாரு. கவர்னர் வந்து தன்னுடைய எல்லையை மீறி ஒவ்வொரு மாதமும் கூட்டம் நடத்துகிறாரு, அங்கே எல்லாத்தையும் வச்சு கூட்டம் நடத்துகிறாரு. அது அதனால வந்து கவர்னர் வந்து கவர்னருடைய செய்தி எல்லா மக்களுக்கும் தெரியுது.
இல்ல கவர்னர் மக்களை சந்திக்கலாம்ல.
மக்களை சந்திக்கிறது எதுக்கு சந்திக்கிறீங்க? மக்கள் கவர்னருக்கு எதுக்கு சந்திக்கணும் மக்களை? சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினால் அந்த சட்டத்துக்கு ஒப்புதல் தர வேண்டியது மட்டும்தான் கவர்னருடைய பணியை தவிர, கவர்னர் போய் மக்களை சந்தித்து நீங்கள் யாரிடம் சொல்வீர்கள்? திருப்பி அரசாங்கத்துக்கிட்ட தானே வரணும். அவங்க போனாங்க கேட்டாங்கன்னு நீங்கள் எதுக்கு மக்களை சந்திக்கிறீங்க? ஒரு அசாதாரண சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் போகிறதுல ஒரு ஆட்சேபணம் இல்லை. இப்போ அசாதாரண சூழ்நிலை கவர்மெண்ட் அருமையாக நடந்துக்கிட்டு இருக்கு. மற்ற கவர்மெண்ட்லாம் இந்த கவர்மெண்ட்டை பார்த்து நட நடந்துக்கிற அளவில் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்களை வேணும்னே நீங்கள் பண்ணுறீங்க, எங்கள் ஒப்புதல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இப்ப சட்டமன்றத்திலே கவர்னருக்கும் உங்களுக்குமான அந்த பிரச்சனைகள்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது, நம்ம பார்த்தோம். ஆனா இப்ப ஒரு பக்கம் டெல்லியில போய் இந்த கவர்னரை மாத்துங்க, திரும்ப பெறுங்கன்னு சொல்றதும்
அப்படி இல்லை, எங்களுடைய நாங்கள் வந்து இப்போ ஜனாதிபதிகிட்ட போய் சொல்கிறோம், ஒரு பெட்டிஷன் கொடுக்குறோம். எங்கள் எம்பிஸ் போய்
இல்ல, ஆனா அரசியல் களத்துல இந்த கவர்னரை மாத்தாதீங்க, நமக்கு ரொம்ப உதவியா இருக்கு.
சார் இதை இதை சார் இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க நீங்கள். அரசியல் காலத்தில் இவர் இருந்தால் எங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு. கவர்னர் இப்படிலாம் தப்பு செய்கிறாரு, கவர்னர் இந்த மாதிரிலாம் இவர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறது எங்களுக்கு அரசியலில் மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறது. கவர்னரை மாற்றுங்கிறது எங்களுடைய தார்மீக உரிமை. நாங்கள் எம்பிஸ் போகிறோம், நீங்கள் போய் நேரடியாக வந்து கவர்னர் இந்த கவர்னர் இந்த மாதிரிலாம் தப்பு செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறோம். அது சொல்கிறது கூட அவங்க உடனே அதை எடுத்துக்கிட்டு செய்ய மாட்டாங்கன்னு தெரிஞ்சாலும் ஏன் சொல்கிறோம்னா, நாங்கள் அந்த வேலையை ஒழுங்காக செஞ்சாதான் மக்கள் எங்களை நம்புவாங்க.
மக்கள் எங்களை நம்பணும்ல. நீ கவர்னர் இருக்கணும்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு போறியா அப்படின்னு அப்புறம் அவன் செஞ்சது தப்புன்னு சொல்றீங்களான்னு மக்கள் நினைப்பாங்கல்ல. எங்களுக்கு நான் சொன்னது அரசியல் ரீதியாக அவர் இருந்தால் பிரச்சாரத்துக்கு எங்களுக்கு பயன்படும். கவர்னர் செய்வது தவறு என்பது பிரச்சாரத்துக்கு பயன்படும். அதே நேரத்தில் இது போல கவர்னர் நீங்கள் பார்த்தீங்க, கேரளாவில் கவர்னர் தகராறு, வெஸ்ட் பெங்காலில் கவர்னர் தகராறு, நீங்கள் எல்லா பிஜேபி இல்லாத அத்தனை மாநிலங்களில் இருக்கிற கவர்னர்கள் தப்பாக ரொம்ப பேசுகிறாங்க, செய்கிறாங்க. அது ஒன்றும் அது சொல்ல வேண்டியதானே. எதாக இருந்தாலும் மோடி எதிர்ப்புங்கிறத காட்டிலும் அந்த கட்சிக்காரங்களே அவர் வந்து உள்ளுக்குள்ளே அவர் ரொம்ப டிக்டேட்டர்ஷிப்பாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. வட இந்தியாவில் மோடி அசைக்கவே முடியாது, நானூறு இடத்துல வருவார் சொன்ன அதே சமூக வலைதளங்கள், அதே பத்திரிகையாளர்கள், அதே அரசியல் நிபுணர்கள், அதே அரசியல் கருத்துக்களை சொல்லுகிற எல்லா இந்த நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய யாரெல்லாம் இன்றைக்கு தன்னை காப்பாற்றி கொள்ள முடியவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்தியா கூட்டணி வலுப்பெற்றிருக்கிறது. இந்தியா கூட்டணி
இல்ல, ஆனா இந்தியா கூட்டணியில ஒரு ஒரு பிரதமர் வேட்பாளர் இல்ல, பிரதமர் முகம் இல்ல.
நேற்றே தலைவர் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் அந்த கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை தான், எங்களுடைய கொள்கை என்ன இருக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள்.
இல்ல, திமுகக்கு இவ்வளவு ஒத்து போறாங்களே, ஒத்துழைக்கிறாங்களே, விமர்சனமும் எது உங்க கூட்டணி கட்சிகள் மீது இருக்கு.
அவங்களுக்கு வேணா நாங்கள் அடிச்சுக்கிட்டு ஜெயி நாங்கள் தோற்று போய் அவன் வரணும்னு சொல்லுவான், அதெல்லாம் ஒரு கணக்குலாங்க. அவங்களுக்கு என்ன, நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, அதுக்காக இருக்கணும், எல்லாம் ஒன்றாவே இருக்கான்னு தான் நினைப்பாங்க. எல்லாம் அவன் அவனுக்கு அதானே சார் வேலை.
அப்ப அந்த ஒன்னா இருக்கிற ரகசியம் வந்து ஸ்டாலின் மட்டும்தான்.
அவர் தான் தலைவர் தான். ஒரு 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 தலைவரோடும் நல்ல அணுகுமுறைகள், போக்குவரத்து, அதான்.
ஆனா கூட்டணி பேசும்போது தொகுதிகள்ல கடைசி நேரம் வரைக்கும் ஒரு இழுபறி வருது இல்ல?
அது கேட்பாங்கல்ல சார். அது எல்லா இயக்கங்களும் தன்னுடைய இயக்க தோழர்களை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று விரும்புவது அவருடைய க உரிமை. அதை தருவதும், அதை தரு வாய்ப்பு இருந்தால் அதை தர வேண்டியது நம்முடைய தலைவர். அதெல்லாம் பேசி தான் முடிவு பண்ணுறார். அவங்களோட பேசி தான், எதையும் யாரையும் விட்டு கொடுக்கல.
இப்ப நீங்க ஒரு பழுத்த அரசியல்வாதி, பல அரசியல் களங்களை கண்டிருக்கிறீங்க. காங்கிரஸ் கட்சி இப்போ உங்க கூட்டணியில் இருக்கிறாங்க. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை வந்து அதுதான் இந்த தேர்தலின் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு கூட ஸ்டாலின் சொன்னதா இப்ப பதிவு பண்றீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க திராவிட கட்சியில இருக்கிறீங்க, திராவிட இயக்கம் சார்ந்து இயங்குறீங்கன்னும் போது ஒரு மாநில கட்சி உரிமைகள் சார்ந்து காங்கிரஸ் கட்சி எடுத்த முடிவுகளை எப்படி பாக்குறீங்க தேர்தல் அறிக்கையில?
நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மொதல் கடந்த காலத்தில் மாநில காங்கிரஸ் கட்சியை கூட மத்தியில் இருக்கிற தேசிய கட்சிகள்லாம் மாநில கட்சிகளை அவர்கள் அவர்களாக பொருள்படுத்துவதில்லை. அவருடைய ராஜமன்னார் குழு அறிக்கையாக இருந்தாலும் எது அறிக்கை வந்தாலும் மாநில கட்சிகளை அவர்கள் பொருட்படுத்துவதில்லை. ஆனால் அப்படி பொருள்படுத்தாத இருந்த மா தேசிய கட்சிகள் இன்றைக்கு மாநில உரிமைகளை ஏற்று தேர்தல் அறிக்கையாக வெளியிட வேண்டிய அளவுக்கு எங்களோட ஒத்து வருகிற ஒரு தேசிய இயக்கங்கள்.
இன்றைக்கு பெரிய மாறுதல் வந்திருக்கு. நான் தான் தான் பெரிய அண்ணன் தான் நினச்சது தான் நடக்கணும்னு நினச்ச தேசிய கட்சிகள்லாம் மாநில கட்சிகளை அனுசரித்து போக வேண்டிய காலம் வந்து விட்டது.
இல்ல, அந்த பெரியண்ணன் மனப்பான்மை தான் பாஜக வளர்த்திருக்குன்னு எடுத்துக்கலாமா?
பெரியன்மை மனம் அப்படி சொல்ல முடியாது. ஏன் நீங்கள் பிஜேபி என்ன காங்கிரஸ் என்ன, கடந்த காலத்தில் அவங்க வந்து கன்கரன்சி லிஸ்ட்டில் எஜுகேஷனை கொண்டு போகிறாங்க, அவங்க யாரும் கேட்கல.
இல்ல, இன்னைக்கு மாநில கட்சிகளோட துணை காங்கிரஸுக்கு தேவைப்படுது இல்லையா?
ஓ காலம்தான் அந்த பத்தாண்டு கால ஆட்சி மாற்றத்தினுடைய பின்னணி, என்ன தவறு செய்திருக்கிறோம், இதெல்லாம் அனுசரித்து செய்ய வேண்டும், அப்படி தான் நாம் மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வர முடியும் என்கிற ஒரு எண்ணம் உருவாகி இருக்கு.
இப்ப நீங்க வந்து உங்க மகன் இந்த தேர்தல்ல களம் காண்றாரு. அவர் அரசியலுக்கு வருவது உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றதெல்லாம் கூட வெளியே பேசப்பட்டது. அந்த சூழல் எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு அவருக்காக வாக்கு கேட்கறீங்க இல்லையா?
இல்லை, அது வந்து வருவதும் வராததும் உன்னுடைய விருப்பம், அவருடைய விருப்பம். வருகிறேன் என்று சொன்னார், நான் அதில் குறுக்க நிற்கவில்லை. எனக்கு வந்து திமுகங்கிறது தான் மெயினை தவிர பையன் அப்படி இப்படின்லாம் இல்லை. அதில் கொஞ்சம் கூடுதலாக நிற்கிறாருங்கிற ஒரு எண்ணம் இருக்குமே தவிர மாவட்ட செயலாளர்னையும் கட்சிக்காரனையும் ஒப்படைச்சேன். சும்மா நான் காலையில் போய் ஆரம்பித்து வைக்கிறதோட சரி, அவங்க தான் பார்த்துக்கிறாங்க, கட்சி தான் பார்த்துக்குது.
இப்ப சேலம், கள்ளக்குறிச்சி, திருச்சியும் நீங்க பாக்குறீங்க. அங்க அ பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு. இப்ப எப்படி இதெல்லாம் சமாளிக்கிறீங்க சார் தேர்தல் நேரத்துல?
போய் தான் ஆகணும். எல்லா அமைச்சருக்கும் அப்படி தானே இருக்குது. ஒவ்வொரு அமைச்சருக்கும் ரெண்டு மூணு பொறுப்பு இருக்குது. ஒவ்வொரு அமைச்சர்கள் மற்ற பொறுப்பு அமைச்சராக இருக்கிறவர்களுக்கு அந்த மாவட்டத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதில் நாம் எவ்வளோ தூரம் ஓடி ஆடி இதை எப்படி கட்சி சொல்வதை வெற்றி பெற வைத்தால்தான் பிற்காலத்தில் ஏதாவது ஒரு ஒரு அரை மணி நேரமாவது ஓய்வு எடுக்கக்கூடிய கட்டாயம் கிடைக்கும். இப்போ விட்டுட்டோம்னா அப்புறம் ஓய்வே கிடைக்காது.
இப்போ துரை வைகோ வந்து உங்க முன்னாடியே கூட ரொம்ப எமோஷனலா சில விஷயங்களை பேசினார் இல்லையா?
ஒன்றும் அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைங்க. தோழமை கட்சி சிரிப்பாங்க, வருத்தப்படுவாங்க, கோபமாக பேசுவாங்க, எல்லாத்தையும் அனுசரித்து போகிறது தானே தோழமை கட்சி. அதனால் எங்களுக்கு எந்த வருத்தம்லாம் கிடையாது.
ம். சரி, சரி.
அது எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. தலைமை என்ன உத்தரவிட்டதோ எங்களுக்கு அதுதான் இறுதியான இருக்குமே தவிர அவரோடு பேசினால் உடனடியாக நான் வருத்தப்படுவேன் அதெல்லாம் கிடையாது. நாங்கள் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போவோம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
இல்ல, அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கா?
ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் அண்ணன் அட்ஜஸ்ட் பண்ணுறது இல்லைங்க. அவர் அப்படி ஒரு பேசுனதை ஒரு இதாகவே எடுத்துக்கல. நாங்கள் ரைட்டாக அவருக்கு தெரிஞ்சது, அவ்வளோதான். அப்படி நாங்கள் வந்து அதை போய் ஒரு பெரிய வருத்தமாகவோ என்ன அப்படி பேசிட்டாருங்கிற எண்ணமோ கிடையாது. சரி, அவருக்கு தெரிஞ்ச அவர் பேசுகிற ரைட்டு, வேலையை பாரு. நம்ம எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க முடியாதுல்ல கட்சியை.
தேர்தல் காலம் என்பது எவ்வளவு சவாலான ஒரு காலம். ஒரு ஒரு பக்கம் வந்து கொள்கை ரீதியான, பாலிசி ரீதியான அ அந்த கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து நீங்க அன்றாடம் மக்களை சந்திக்கிற ஒரு களப்பணியாளரா அ ஒரு செயல்பாடுகள் இருக்கு. இதை எப்படி வேறுபடுத்துறீங்க தேர்தல் நேரத்துல?
நான் வந்து அன்றைக்கு நடைபெற்ற தேர்தலினுடைய நடைமுறைகள் வேறு. அது தலைவர் வருகிறார் என்று சொன்னால், தலைவர்கள் இயக்க தலைவர் வருகிறார் என்று சொன்னால் விடிகாலம் மூணு மணி நாலு மணி வரை கூட மக்கள் காத்திருந்து உரையை கேட்ட காலம் அது. இப்போது தேர்தல் இருக்கிறது, சமூக வலைதளங்கள், சோசியல் மீடியா வந்த பிறகு மற்றபடி எல்லா விவரங்களும் வந்து நான் மக்கள் எளிதில் கம்யூனிகேஷன்ஸ் தொடர்பு கொள்ளக்கூடிய சாதனங்கள் அதிகம் வந்திருக்கிற காரணத்தால் ஒருவரை பற்றி நல்ல செய்தி வருவதும் சரி, நான் தவறான செய்தி வந்தாலும் கூட அதை மக்கள் மத்திக்கு உடனுக்குடன் சென்று செல்கிற காலம் இது. எனவே ஒவ்வொரு வேட்பாளரும் ஒவ்வொரு தலைவரும் தன்னுடைய நியாயத்தை எடுத்து வைக்கக்கூடிய காலம் இது. நியாயத்தை
டெக்னாலஜி டெக்னாலஜி வளர்ந்துருக்கிற காலத்துல சவால் அதிகமா இருக்குன்றீங்களா?
சவால் அதிகமாக இருக்குது. சவால் ஒருத்தரை பற்றி நல்ல செய்தி வேண்டுமானாலும் உடனடியாக வந்துவிடும். அவரை பற்றி தவறான செய்தி சொன்னாலும் அதை வேண்டுமென்றே அதை பரப்புகிறார்கள், வேண்டுமென்று பரப்புகிறார்கள். அதை மக்கள் மத்தியிலே போனால் அதை இல்லை என்பதை சொல்லுகிற அளவுக்கு இப்போது ஒரு கட்டாயம் வந்திருக்கிறது. ஒரு தவறான செய்தி வருகிற போது ஒரு தலைவர் தன்னுடைய நிலையை விளக்க வேண்டிய நிலைக்கு வந்திருக்கிறது. அதுதான் சமூக வலைதளங்களுடையது. நல்லதும் நடக்கிறது சமூக வலைதளங்களிலே, ஆனால் நல்லது இல்லாததும் நடக்கிறது. அதுதான் அன்றைக்கு இருக்கிற தேர்தலெல்லாம் மக்கள் என்ன தலைவர் சொல்கிறாரோ தலைவர் சொல்வதை அப்படியே ஏற்கிற ஏற்கிற காலம் அது. தலைவர் சொன்னால் சரி. இன்றைக்கு பகிர்ந்து பார்க்கிற காலம். அவர் இப்படி சொல்லியிருக்கார், இப்படி சொல்லியிருக்கார். எங்களை மாதிரி இருக்கிறவங்க நாங்கள் வந்து என்ன தலைவர் சொன்னாலும் அதை கேட்கிற எங்கள் காலம். நாங்கள்லாம் அப்படி தான், தலைவர் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கொள்கிற காலம்.
இல்ல இப்ப உங்களுக்கு ஒரு அது சொல்றதுல மாற்று கருத்து இருந்து இருந்தாலும் அதை கேட்டுக்குவீங்களா?
ஆமாம், தலைவர் முடிவு பண்ணிவிட்டால் மாற்று கருத்து இருந்தாலும் தலைவர் சொல்வது தான் இறுதி முடிவாக இருக்கும்.
இப்ப எந்த நாடாளுமன்ற தொகுதி உங்களுக்கு ரொம்ப டஃப்பா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பொதுப்படையாக நீங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறேன், தேர்தல் ஆரம்பிப்பு ஆறு மாதத்துக்கு முன்பு ம சமூக வலைதளங்களிலும் பத்திரிகையாளர்களும் ஊடகங்களிலும் வந்தது, மோடி யாராலும் வெற்றி கொள்ள முடியாது, அவர் நானூறு இடத்துல வந்துடுவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா இல்லை, அவர் மெஜாரிட்டி வந்துடுவார், யாருடைய தயவும் இல்லைன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அவங்க என்ன சொன்னாங்க, இதெல்லாம் கொஞ்சம் இழுபறியாக இருந்தால் கூட மோடி வந்து சரி பண்ணி ஆட்சி அமைச்சிருவார். நாங்கள் இப்போ என்ன சொன்னாங்க, இரநூறு கீழே தான் வரும் அவங்களுக்கு அப்படிங்கிறத. அதே யார் நானூறு இடத்தில் வரும்னு சொன்னாங்களோ அவங்களே இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலை அவருக்கு வந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இந்தியா கூட்டணியை அமைப்பதற்கு நம்முடைய முதலமைச்சர் எடுத்த முயற்சி பெரும் முயற்சி, அது இப்போ நல்ல வெற்றியை கண்டிருக்கிறார். குறிப்பாக காங்கிரஸ் யாரோடும் சீட் ஷேரிங் வருகிற போது கொஞ்சம் டஃப்பாக இருப்பாங்க காங்கிரஸ். ஆனால் இந்த முறை அது மாதிரி இல்லாமல் யூபியில் ஆம் ஆத்மியோட, நீங்கள் வந்து இப்போ லாலு பிரசாத்தோட, ராஜஸ்தானில் திமுகவோட, எல்லா இடத்துலையும் அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி அவங்க சீட் ஷேரிங் பண்ணிட்டாங்க. எல்லா இடத்துலையும் லோக்கல்காரங்க மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிரா உத்தவ் தாக்கரே கொடுத்து ரெண்டாவது இடத்துல இவங்க எடுத்துக்கிட்டு மூணாவது கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலையும் சீட் ஷேரிங்கில் காங்கிரஸ் வந்து விட்டு கொடுத்து பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அவங்க பேரில் ஒரு நல்ல அபிப்பிராயம் காங்கிரஸுக்கு. அதை விட அவங்களுடைய தேர்தல் அறிக்கை மிக சிறப்பாக திமுக என்ன கொள்கை இருக்கிறதோ அந்த கொள்கையின் அடிப்படையிலே அந்த தேர்தல் தேர்தல் அறிக்கை இருக்கிறது. அதுதான் பெரிய லாபமாக இருக்கிறது. தேர்தல் அறிக்கை தான், காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை தான். திமுகவுடைய தேர்தல் அறிக்கை இருக்கிறது. திமுக தேர்தல் அறிக்கை வந்து மத்தியிலே நம்முடைய ஆட்சி அமையுமானால் தான் இந்த காரியங்கள்லாம் நடைபெறும் என்று சொன்னார்கள். அப்படி ஒரு தேர்தல் அறிக்கை காங்கிரஸும் கொடுத்துருக்கிறது. அதுதான் பெரிய சிறப்பு. வெற்றிக்கு அது ஒரு பெரிய உறுதுணையாக இருக்குது.
கலைஞர் காலத்துல, இப்ப அண்ணா காலத்துல இருந்து நீங்க இருக்கிறீங்க. கலைஞர் காலத்துல ரொம்ப தீவிரமா கட்சியில செயல்பட்டீங்க. இப்ப அந்த காலகட்டங்கள்ல தேர்தல்ல வந்து நீங்க எதிர்கொண்டிருப்பீங்க. இன்றைய காலகட்டம் அப்படின்றது நீங்க சொன்னீங்க, இன்னைக்கு சோசியல் மீடியா வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு, அதெல்லாம் சமாளிக்க வேண்டியது இருக்கு அப்படின்லாம் சொல்றீங்க. அ அதை கடந்து அ தேர்தல் களத்துல இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்காங்க. அந்த சவாலை எப்படி எதிர்கொள்றீங்க?
ஒன்றும் இல்லை, நான் அண்ணா அவங்க வந்து அண்ணா காலங்கிறது எங்களுக்கு நான் ரெண்டே ரெண்டு கூட்டம் கட்டிருக்கேன், அவ்வளோதான். எனக்கு எனக்கெல்லாம் முழுக்க முழுக்க கலைஞர் தான். கலைஞர் தான் வாய்ப்பு கொடுத்தது, கலைஞர் தான் எல்லாம் செய்தது, கலைஞர் பின்னால் தான் நான். அண்ணாவை தெரியும், பார்த்துருக்குறோம். அந்த ரெண்டு கூட்டம் கேட்டிருக்கோம். கடைசி கூட்டம் அங்கே புள்ளம்பாடியில் பேசும்போது அறுபத்தி ஏழு அன்றைக்கு இருக்கிற தேர்தலில் பிரச்சார முறைக்கு இன்றைக்கு இருக்கிற பிரச்சார முறைக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எந்த பிரதமரும் இத்தனை தடவை வந்ததில்லை. ஏழு எட்டு முறை வருகிறார். அவருடைய பிரச்சாரம் அவங்க கட்சி அவங்க ஸ்ட்ராங் பண்ணுங்கிறதுக்காக அவங்க வந்துட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு எடுத்துக்கலாமா?
முக்கியத்துவம் கொடுக்குற முக்கியத்துவம் கொடுத்துருந்தா பணம்லாம் கொடுத்துருக்கணும்ல சார். வாயால் பேசுகிறது வேற. நீங்கள் வந்து தே வெள்ளம் பார்க்க வரல, வெள்ளத்துக்கான நிதி எந்த உதவியும் செய்யலை, ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் இருபதாயிரம் கோடி கட் பண்ணிட்டாங்க, மெட்ரோ திட்டத்துக்குள்ள பணம் மத்திய ஒன்றிய அரசுலேருந்து கொடுக்கல, எய்ம்ஸ் மருத்துவமனை அவங்க கட்டல, நம்மளை கடை வாங்கிறதுக்கு அனுமதிக்கலை, நம்மளுடைய ஃபைலு போணுச்சுன்னா கொஞ்சம் அதை டிலே பண்ணி பண்ணுறாங்க. ஒரு நிதி நெருக்கடியை தமிழ்நாடு அரசுக்கு உண்டு செய்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் முதலமைச்சர் எடுத்து சொல்கிறார், நீங்கள் வாங்க, இது உங்கள் நாடு, நீங்கள் வரலாம், ஆனால் எங்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு நீங்கள் ஓட்டு கேளுங்க, ஒன்றும் செய்யாமலே ஓட்டு கேட்டால் எப்படி போடுவாங்க தமிழ்நாட்டு மக்கள்? முக்கியத்துவம் இல்லை. இங்கே அவர்களுக்கு வச்சு முக்கியத்துவம் ஆவதை விட எங்களை அவர்கள் முடிக்க வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்கிறார்.
திமுக முடிக்க வேணும்னா
திமுக அதுதான் சொல்கிறாரு, தேர்தல் முடிஞ்சால் திமுக முடிச்சிடுறாங்க இப்படி தானே சொல்கிறார்.
இப்ப செந்தில் பாலாஜி சிறையில இருக்கார் இல்லையா? இப்ப நீங்க கூட களத்துல பேசும்போது சொல்றீங்க, செந்தில் பாலாஜியும் தான் சேர்ந்து வேலை செய்யறாரு அப்படின்னு. அந்த சூழல் எப்படி பாக்குறீங்க?
சார், சேர்ந்து வேலை செய்கிறாருன்னா நீங்கள் இதாக போகாத. அவரை பார்க்க போகிற போது அவருடைய வழக்கறிஞர்களிடம் சில செய்தியை சொல்கிறார். அது அந்த கட்சி இயக்கத்தை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறார். அந்த கட்சி அந்த கரூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மிக கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறார். வழக்கறிஞரிடம் சொல்கிற செய்தி சரி, அவர் சொல்லியிருக்கிறார், நாம் செய்ய வேண்டும் என்ற உத்வேகத்தோடு கழகத் தோழர்கள் செயல்படுகிறார்கள். அதனால்தான் எங்கிருந்தாலும் இந்த க இயக்கத்துக்கு அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார் சொன்ன அர்த்தம் அதுதானே தவிர உடனே ஜெயிலேருந்து நேராக பேசுகிறாரு அப்படிலாம் கிடையாது. வழக்கறிஞர்களை பார்க்குறாரு, வேறு யாரையும் அவர் பார்க்கல. வழக்கறிஞர்கள் மூலமாக சொல்லி அனுப்புகிறார். அதை நம் சரி.
இல்ல, அவர் இல்லாதது ஒரு சவாலா இருக்கா? அப்ப
அவர் இல்லாத ஒரு கண்டிப்பாக அவர் இல்லாத ஒரு சவால் என்பதை விட அவர் இருந்தால் என்ன செய்வாரோ அதை இந்த கட்சி தோழர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்காக அவர் இருந்தால் செய்யறதை காட்டிலும் அவர் அவருடைய இடத்தை அவருக்கு வந்து ஒரு அவமானம் வந்து விடக்கூடாது, அவர் இல்லை இந்த இடம் கொஞ்சம் அவமானம் வந்து விடக்கூடாது என்று கழக தோழர்கள் மிக முனைப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
பாஜக பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட முந்திரணும், இரண்டாவது இடத்துல வந்துடணும், அல்லது சில தொகுதிகளில் அவங்க ஜெயிச்சிடணும் அப்படின்ற ஒரு கணக்கு போடுறாங்க.
சரி, ஆசைப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குல்ல, அவங்க ஆசைப்படலாம், நடக்கணுமே, நடக்குமா, வர முடியுமா?
இல்ல, சட்டமன்ற தேர்தலில் நான்கு தொகுதி ஜெயிச்சாங்கல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு தொகுதி ஜெயிச்சாங்கல்ல.
அது வந்து பிஜேபியினுடைய செல்வாக்கு என்று எடுத்துக்கொள்வதை விட ராதாகிருஷ்ணனுடைய சொந்த செல்வாக்கு, அன்புமணியுடைய சொந்த செல்வாக்கு தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர பிஜேபியினுடைய செல்வாக்குன்னு எடுத்துக்க முடியாது. ரெண்டு பேருமே நீண்ட காலம் அவங்க ஒரு இயக்கத்தையே ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறார். இது அவங்க பொன் ராதாகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்திலேருந்து அந்த பணியை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவர் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கு, அதில் வெற்றி பெற்றிருப்பார்களே தவிர பிஜேபிக்காகலாம் போட்டுடலாம் வெற்றி பெற்றிருக்க முடியாது. அப்படி பார்த்தா தொடர்ந்து பிஜேபிக்குன்னா அடுத்தடுத்து பொன் ராதாகிருஷ்ணனை தோத்துறாரு, அடுத்த தேர்தலில் நீங்கள் தோத்துறாரு, அன்புமணி அடுத்த தேர்தலில் தோத்துறாரு. ஒரு முறை மக்கள் வாய்ப்பு தருகிறார்கள், அது அது அதுதான்
இல்லை, இன்னைக்கு வந்து நிறைய பாஜக நிறைய பிரபலங்கள், அறிந்த முகங்கள் களம் காண்றாங்கல்ல. இப்ப தமிழிசையா இருக்கலாம், அண்ணாமலையா இருக்கலாம்.
என்ன, அதனால என்ன ஆக போகுது சார்? சமூக நீதி கொள்கைக்கு எதிராக இருக்கிற எந்த கட்சியும் எந்த ஏற்றுக்க வேணாம் தமிழ்நாட்டில். அவங்க வந்தால் சமூக நீதி கொள்கை இருக்காதுன்னு அவங்க தீவிரமாக மக்கள் நம்புகிறாங்க. இடஒதுக்கீடு இருக்காது அப்படின்னு நம்புகிறாங்க. அதனால் அவங்க யார் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. தமிழிசையே இதுவரை மூன்று முறை நான்கு முறை வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறார். அண்ணாமலையும் ஏற்கனவே வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறார். நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்றிருக்கிறார்னு சொன்னால் இயக்கத்தோடு அவருக்குன்ற ஒரு தனி செல்வாக்கு ஒன்று. நீங்கள் மொடக்குறிச்சியில் டாக்டர் வெற்றி பெற்றிருக்காருன்னா முந்நூறு ஓட்டு, அது உள்ளூர் பிரச்சனை. அது வெற்றி பெற்றிருக்கிறார். சுரேஷ்ராஜன் இதில் வந்து வெற்றி பெற்றது வந்து ஒரு மிராக்கிள். அவர் அமைச்சராக இருந்தவர். ஏதோ ஒரு இடத்துல சின்ன மிஸ்டேக் பண்ணுறோம், அது வந்துடுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவங்களுடைய செல்வாக்காலெல்லாம் இவன் நம்ம செய்கிற தவறு அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
இல்ல, அப்ப அந்த நம்ம செய்யற தவறுன்னு நீங்க சொல்றீங்களே, அது அது எப்படி சார் கணிக்கிறீங்க? இல்ல அதை சரி பண்றதுக்கு ஏதாவது செய்வீங்களா?
சொல்லிட்டாங்கல்ல, அவங்க திருந்திக்குவாங்கல்ல. ஒரு முறை தவறு நடந்து விட்டால் அடுத்த முறை அதை திருத்திக் கொள்வார். தலைமையும் திருத்தும்ல, ஜாகிரதை அப்படி சொல்லுவாங்கல்ல.
சரிங்க சார். நன்றி சார். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
சரி சரி.
உங்கள் சத்யாவில் ஐபோன் பதினைந்து இப்போது வெறும் அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டுமே. இதுவரை வழங்கப்படாத குறைந்த விலையில் முந்துங்கள். இச்சலுகை ஏப்ரல் பத்து முதல் ஏப்ரல் பதினைந்து வரை. உங்கள் சத்யா.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.